على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய திருப்பள்ளியிலே நாம் அவனுடைய தொழுகையை இபாதத்தை முடித்துவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த உலகத்திலேயே முத்திரையிடப்பட்டு இறைவனால் ரொம்ப கிளியராக அறுதியிட்டு அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்று சொன்னது தீனுல் இஸ்லாத்தை. தீன் என்று சொன்னால் வழி, வழிமுறை, அது ஒரு வாழ்வியல். இஸ்லாம் என்றால் அது ஒரு வாழ்வியல். இஸ்லாம் என்றால் ஏதோ ஒரு கலாச்சாரம் கிடையாது. இஸ்லாம் என்றால் ஏதோ ஒரு பாரம்பரியம் கிடையாது. இஸ்லாம் என்றால் ஒரு சமூக அடையாளம் கிடையாது. இஸ்லாம் என்றால் ஒரு மொழி கிடையாது. ஆனால் இஸ்லாம் என்றால் அது ஒரு வாழ்க்கை, வாழ்க்கை முறை. அந்த ரீதியிலே இந்த உலகத்திலே உள்ள அத்துணை வாழ்க்கை முறையையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் அதிலே மிக மிக ஏற்றமானதும் புண்ணியமானதும் புனிதமானதும் சுத்த தூய்மையானதும் இஸ்லாமிய மார்க்கம். அதாவது அல்லாஹ் இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழிமுறை என்பது இஸ்லாம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே ஆல இம்ரானிலே 19வது வசனம், அல்லாஹ் முஸ்லிம்களை அப்படின்னு சொல்லல. அல்லாஹ் அதாவது பெயரளவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்களை அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. ஆனா இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம். எனவேதான் பெயரளவில் இஸ்லாமியர் என்று சொல்லிக் கொள்பவர்களெல்லாம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டவராம் என்றால் சந்தேகம்தான். என்றால் அவர் இஸ்லாத்தை, அந்த வாழ்வியல் முறையை சரியாக கடைபிடிக்க வேண்டும். அப்படி அவர் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிந்தவராக இருந்தால்தான் அவருக்கு அது பொருந்தும். இஸ்லாம் என்றால் என்ன அர்த்தம்?
அடிபணிதல், சப்மிஷன் டு அல்லாஹ், அல்லாஹ்விற்கு முற்றிலும் அடிபணிவது. எனவே அல்லாஹ் தாலா அல்லாஹ்விற்கு அடிபணிந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை அல்லாஹ் தாலா ஏற்றிக் கொண்டிருக்கின்றான் என்பதை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவேதான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, இந்த வழிமுறையை, தீனுல் இஸ்லாத்தை தான் ஆரம்பத்திலிருந்து வந்த நபிமார்கள், ரசூல்மார்கள், ஆதம் நபியிலிருந்து வாழையடி வாழையாக வந்து 1,24,000 நபிமார்கள் என்று சொல்லுகிறோம் இல்லையா, இறுதி நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இந்த செய்தியை தான் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள். அல்லாஹ் ஒருவன் என்றும் அவனை மட்டுமே நீங்கள் தூய்மையாக பரிசுத்தமாக வணங்க வேண்டும் என்றும் அல்லாஹ்வின் தூதர் உட்பட அத்துணை நபிமார்களும் ரசூல்மார்களும் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே அந்த தீனுல் இஸ்லாமிலே நாம் நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணித்தவர்களாக, அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்தவர்களாக நம்முடைய வாழ்க்கை வாழ வேண்டும். இப்பொழுது நாம் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு பிடிக்கிறோம். இந்த நோன்பு அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை. இந்த நோன்பு அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடிய அடியார்கள் என்று நம்மை அடையாளப்படுத்தக்கூடிய அது ஒரு பிராக்டிக்கலான ஒரு ப்ரூஃபாக இருக்கிறது இந்த நோன்புடைய மாதம். நோன்பு நாம் பிடிக்கக்கூடிய இந்த ரமலானுடைய நோன்பு ஏன் அல்லாஹ்வுக்காக மட்டுமே நம்ம செய்யறோம். நம்ம முன்னாடி உணவு இருக்கிறது, சுவையான உணவு இருக்கிறது, விதவிதமான வகையான உணவுகள் நம்ம முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நான் சாப்பிட மாட்டேன். எல்லாமே ஹலால் தான், ஹராம்லாம் கிடையாது. ஹலாலான வஸ்துக்கள், உணவுகள் அத்துணையும் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நான் என்னுடைய எச்சிலை கூட கூட்டி என்னுடைய தொண்டை குழிக்குள்ள இறக்க மாட்டேன் என்றால் ஏன்? அது நான் அல்லாஹ்விற்கு அடிபணிந்து அவனுடைய கட்டளையை எடுத்து நடக்கின்றேன். இதுதான் இஸ்லாமிய வாழ்க்கை, இதுதான் தீனுல் இஸ்லாம், அல்லாஹ்வுடைய பாதை. என்னிடத்துல வீட்டில் என் கூடயே என் மனைவி இருக்கிறாள். ஆனால் நான் பகல் காலங்களில் நோன்பு பிடித்தவனாக அவளிடத்தில் நெருங்க மாட்டேன். ஏன்? அது ஹலால் தான், ஆனால் நான் பகலிலே நான் நெருங்க மாட்டேன் என்றால் அல்லாஹ்விற்கு நான் அடிபணிவதால் நான் நெருங்க மாட்டேன். எனவே இந்த தீனுல் இஸ்லாத்தை இது எல்லாவற்றிலும் ஒன்லி இபாதத்துல மட்டும்தான் கிடையாது, கொடுக்கல் வாங்கல்ல, வியாபாரத்துல, மற்ற எல்லா பரிவர்த்தனைகள், நம்முடைய கேரக்டர்ல, நம்முடைய செயல்பாடுகள், பேச்சுல, எல்லாவற்றிலும் நாம் இந்த அடிபணிதலோடு நாம் இருந்தால்தான் அது நாம் தீனுல் இஸ்லாத்தில் இருக்கிறோம் என்பதற்குரிய அர்த்தம்.
எனவே அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடர்ந்து வாழ்வோமாக. அதற்குரிய நசீபை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் புரிவானாக. இந்த ரமதான் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தீனுல் இஸ்லாத்தை எப்படி இறைவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய நல்லடியார்களாக மாற வேண்டும் என்பதை சிந்தித்து நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி செல்வோமாக. வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.